வணக்கம். NEWS FOUR செய்திகள். சென்னை அரும்பாக்கத்தில் பாங்க் ஆஃப் பரோடா-வின் புதிய கிளை திறப்பு விழா. பாங்க் ஆஃப் பரோடா வங்கி இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று தனது நூற்றி பதினேழாவது நிறுவன தினத்தை நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடியது. ஒரு நூற்றாண்டு கால அயராத சேவையின் பரிணாமம், வளர்ச்சி மற்றும் நீடித்த நம்பிக்கையின் பயணமாக இதனை அந்த வங்கி கொண்டாடுகிறது. நாளைய வங்கியின் மாறிவரும் தேவைகளை நிறைவேற்ற புதுமையான வழிகள் மூலம் மாற்றி அமைக்கும் முயற்சிகள் தொடர்கின்றன என்று அந்த வங்கி வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. பாங்க் ஆஃப் பரோடா தனது நூற்றி பதினேழாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் இந்நாளில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் ஆறு புதிய கிளைகளை தொடங்கி தனது சேவையை விரிவுபடுத்துகிறது. இதனை சென்னை மண்டலத்தின் பொது மேலாளர் மற்றும் மண்டல தலைவர் ஏ சரவணகுமார் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இந்த ஆறு கிளைகளில் ஒரு கிளை சென்னை அரும்பாக்கத்தில் திறந்து வைக்கப்பட்டது. அதனை சென்னை மெட்ரோ பிராந்தியத்தின் துணை பொது மேலாளர் மற்றும் பிராந்திய தலைவர் நிர்மல் படேல், துணை பிராந்திய மேலாளர் ஏ வி வெங்கடசுப்ரமணியன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிய கிளையை திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். அப்போது பேசிய பிராந்திய தலைவர் நிர்மல் படேல் தனது உரையில், இன்று எங்கள் பயணத்தில் பங்கு கொண்ட எங்கள் அர்ப்பணிப்பு மிக்க குழு, விசுவாசமான வாடிக்கையாளர்கள், முதலீட்டாளர்கள், பங்காளர்கள், நம்பகமான விற்பனையாளர்கள் மற்றும் பிற பங்குதாரர்கள் அனைவருக்கும் எங்கள் இதயபூர்வமான நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். தொடர்ந்து நீங்கள் அளித்து வரும் ஆதரவு நாங்கள் மாற்றத்தை தழுவி புதிய தரநிலைகளை உருவாக்கிட எங்களுக்கு அதிகாரம் அளிக்கிறது. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வங்கியியலில் புதிய மறுமலர்ச்சியை உருவாக்குவோம், நம்பிக்கை மிக்க எதிர்காலத்தை வடிவமைப்போம் என்று கூறினார். முன்னதாக புதிய கிளை திறப்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் அரும்பாக்கம் கிளை மேலாளர் ஜெகதீஷ் வரவேற்று உபசரித்தார். NEWS FOUR செய்திகளுக்காக வை மாரிமுத்து.